أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها، عافية الأبدان وشفائها، نور الأبصار وليائها، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله، صلاة دائمة تمام ملك الله. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. حمدا يوامي نعما ويكافئ مزيدا. وأنا يا كريم يا رحيم يا الله فضل من الله ونعما مغفرة ورحمة وعافية وسلاما. ونستغفر الله نسألك الجنة نعوذ بك من النار. وآناء الليل وأطراف النهار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم أعتقنا من النار وادخلني جنة يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله نعم الوكيل، نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. يا أول الأولين، يا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين، يا أرحم الراحمين، يا أكرم المكرمين، يا رب العالمين. اللهم اقضي حالي الحاجات، اللهم اقضي حالي الحاجات، اللهم اقضي حالي الحاجات. اللهم لك الحمد ينبغي جلال وجهك عليه سلطاني. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கருணையாளனே யா அல்லாஹ், எங்களை காப்பாற்றுபவனே யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பவனே யா அல்லாஹ், பரிசுத்தமானவனே யா அல்லாஹ், சிறந்த உம்மத்தாக எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிகாட்டியாக வாழக்கூடிய நல்லோர்களை தந்தவனே யா அல்லாஹ், அருள்மறை திருமறையை தந்தவனே யா அல்லாஹ், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியே யா அல்லாஹ், கௌபாவின் ரட்சகனே யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால், புனிதமான இந்த ரமலான் மாதத்தின் பொருட்டினால், வண்ண இரவுகளின் பொருட்டினால், வலிமையான பகலின் பொருட்டினால், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். முழு உம்மத்துடைய பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய முன் சென்றவர்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இரவிலோ பகலிலோ கூட்டாகவோ தனியாகவோ செய்த அனைத்து பாவமும் நீ அறிந்தது யா அல்லாஹ். நீ மன்னித்து விடுவாய் என்ற நம்பிக்கையில் பாவத்தின் சுமையை உன் முன் இறக்கி வைக்கிறோம் யா அல்லாஹ். இனிமேல் பாவம் செய்ய மாட்டோம் என்று உறுதி கொள்கிறோம் யா அல்லாஹ். இந்த ரமலானை கொண்டு எங்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். ஒரு பாவம் மன்னிக்கப்படாத நிலையில் கூட எங்களுக்கு மரணத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். முழுமையான பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர்களாக சஜிதா செய்த நிலையில், நோன்பு நோற்ற நிலையில், ஜக்காத்து சதக்கா கொடுத்த நிலையில், ஹஜ் என்ற மாவுளில் வாழ்ந்த நிலையில், ரப்பே ரஹ்மானே உன் பொருத்தமான நிலையில் மலக்குமார்கள் எல்லாம் நன்மாராயம் கூறும் நிலையில், சுபசோபனம் கூறும் நிலையில் ரப்பே ரஹ்மானே எங்களுடைய ரூஹை நீ கைப்பற்றிக் கொள் யா அல்லாஹ். நாங்கள் பேராசையாக கேட்கிறோம் யா அல்லாஹ், உன்னை தவிர யாருமே கொடுக்க முடியாதே, அந்த ஆட்சியாளரிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ குத்தூசானவன் யா அல்லாஹ், நீ மாலிக்கானவன் யா அல்லாஹ். எங்கள் மனக்கவலைகளை போக்கி விடு யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளத்தை சுக்குனாக்கி கொடு யா அல்லாஹ். உலக சிந்தனைகளிலும் குடும்ப சூழ்நிலைகளிலும் தேவையில்லாத எண்ணங்களை எங்கள் உள்ளத்தில் போட்டு விடாதே யா அல்லாஹ். உன்னையே நம்பக்கூடிய இதயமாக, உன்னையே வணங்கக்கூடிய இதயமாக, உன்னை அனுதினமும் திக்ர் செய்யக்கூடிய இதயமாக எங்களுடைய உள்ளங்களை ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை நீ வீணுக்காக படைக்கவில்லை யா அல்லாஹ், உன்னை வணங்குவதற்கு படைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட வணக்கசாலிகளாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். ஜின் சைத்தான்களை எல்லாம் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய இந்த புனிதமான நாளில் எங்களை ஒன்று சேர்த்து அமல் செய்ய வைத்து உன்னை புகழ வைத்து உன்னிடம் துஆ கேட்க வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ்.
இதற்கே எங்களை மன்னிப்பாய் என்று சாட்சியாக எடுத்துக்கொள்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய வணக்கங்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், கபுல் செய் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உலகமெங்கும் இஸ்லாமியர்களுக்கு அமைதியை கொடு யா அல்லாஹ். உலகமெங்கும் இஸ்லாமியர்கள் நல்ல வழியில் வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கெங்கெல்லாம் கவலையுடனும் கண்ணீருடனும் இருக்கிறார்கள் அனைவருடைய கவலைகளையும் தீர்த்து விடு யா அல்லாஹ். உள்ளத்தினுடைய கவலைகளை நீக்கி மார்க்க பற்றை கொடுத்து களிமாவான வாழ்வை வாழ்ந்து உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நாளில், ரமலானுடைய நாளில், இந்த புனிதமான இரண்டாவது தினத்தில் யாரையெல்லாம் சொர்க்கவாசிகள் என்று தீர்ப்பு கொடுக்க நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். யாரையெல்லாம் நரகத்தில் இருந்து காப்பாற்ற நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், யாருமே இருந்தாலும் அனைவரும் சூழ்ந்திருந்தாலும் ரப்பே ரஹ்மானே, நீ உன்னுடைய கருணையான பார்வை எங்கள் மீது பட்டு கொண்டே இருப்பதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். உற்றார் உறவினர்கள் உதவி எல்லாம் எங்களை விட்டு சென்றாலும் ரப்பே உன்னுடைய உதவியும் உன்னுடைய கருணையும் உன்னுடைய இரக்கமும் எங்களிடம் நெருங்கி வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். அருள் புரிந்து விடியா அல்லாஹ். 1,24,000 நபிமார்களும் உன்னிடம் கேட்ட அழகிய பொறுமையை எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். சகிப்பு தன்மையை கொடியா அல்லாஹ், விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்நாளை நீ ரமலானை சந்திக்க அருள் புரிந்திருக்கிறாய் யா அல்லாஹ். நாங்களும் ரமலானை அடைந்து விட்டோம் யா அல்லாஹ். அந்த ரமலான் எங்களுக்கு முழுமையாக கிடைப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நோய் நொடிகளில் இருந்து காப்பாற்றி, மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்து காப்பாற்றி, சிரமங்களில் இருந்து காப்பாற்றி ரப்பே ரஹ்மானே, இந்த நோன்பை நாங்கள் முழுமையாக அடைந்து ரமலான் எங்களுக்கு சலாம் கூறி, நாங்கள் ரமலானுக்கு சலாம் கூறி அனுப்பக்கூடிய வல்லமையுள்ள நோன்பாளிகளாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் நோன்பு நோட்டிப்பது உனக்காக யா அல்லாஹ். இதற்கு கூலி நீயே என்று கூறியிருக்கிறாய் யா அல்லாஹ். நீ வாக்கு மாற மாட்டாய் யா அல்லாஹ். நாங்கள் வாழையோட வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் நோன்பு நோற்ற நிலையில் பத்ர் யுத்தத்தில் கேட்ட துவாக்களை நீ கபூல் செய்தாய் ரப்பே. அந்த துவாவின் மகிமையை கொண்டு நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த நாளில் நாங்கள் இல்லை யா அல்லாஹ்.
நாயகம் அந்த நாளில் நாயகத்தை நாங்கள் காணவில்லை யா அல்லாஹ். ஆனாலும் அந்த பத்ர் யுத்தத்தில் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் உதிர்த்து கேட்ட துஆக்களை எங்கள் முன் தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். அந்த அடிப்படையில் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை, நியாயமான கோரிக்கைகளை நீ எங்களுக்கு கபூல் செய்து கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அவசரக்காரர்கள் யா அல்லாஹ், கேட்டவுடனே கொடுத்து விட வேண்டும் என்று நினைப்பவர்கள் யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு, உன் இரக்கத்தை கொண்டு, உன் தயாளத்தை கொண்டு எங்களுக்கு நீ வாரி வழங்கி விடு யா அல்லாஹ். உன்னுடைய நியமத்துகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்தக்கூடிய வல்லமை உள்ளவர்களாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த புனித ரமலான் மாதத்தில் 4 வேதங்களை இறக்கி வைத்து இந்த மாதத்தை சங்கைப்படுத்தினாயா அல்லாஹ். அந்த நாட்களை நாங்கள் நினைத்து உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். அருள்மறையை காது குளிர கேட்டு தொழுகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, ஓதக்கூடிய இமாமார்களுக்கு ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் உடல் வலிமையை கொடுத்து விடு யா அல்லாஹ், மன உறுதியை கொடுத்து விடு யா அல்லாஹ். அவரவர்கள் குடும்பங்களுடன் சந்தோஷ வாழ்வு வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அந்த வாழ்வில் நாங்களும் வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஹாஃபில்களை உருவாக்கி வரக்கூடிய சந்ததிகள் எல்லாம் தராவில் குர்ஆன் ஓதி தொழுகக்கூடிய சந்ததிகளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். அதற்குள்ள மாகுலை ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு தாய் தந்தை மனதிலும் பதிய வைத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நீ சொன்னபடி நாங்கள் வாழவில்லை யா அல்லாஹ், எங்கள் ரசூல் காட்டி தந்த வழியில் வாழவில்லை யா அல்லாஹ். இருந்தாலும் மன்னிப்பா என்ற உறுதியுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களை காப்பாற்று ரப்பே, எங்களை காப்பாற்று யா அல்லாஹ். யூனுஸ் அலைஹி வஸல்லம் அலைகடலில் உள்ளிருந்து உன்னிடம் தஸ்பீஹ் செய்த காரணத்தினால் அவர்களை யா அல்லாஹ் காப்பாற்றி கரையேற்றிய வல்லவனே, நாங்கள் உலகம் என்ற கடலில் மாயம் என்ற வாழ்க்கையில் மகப்பட்டு கொண்டு தத்தளிக்கிறோம் யா அல்லாஹ். உலக நெருக்கடியில் இருந்தும் கபரின் நெருக்கடியில் இருந்தும் மறுமையின் நெருக்கடியில் இருந்தும் நீ காப்பாற்றவில்லை என்றால் எங்களால் கரையேற முடியாது யா அல்லாஹ்.
அல்லாஹ் நெருக்கடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, பிறரிடம் தேவையை கூறாத வாழ்க்கையை கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ கொடுத்து நாங்கள் நன்றி செலுத்த அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழச் சொன்ன வழியில், அவர்கள் காட்டி தந்த சுன்னத்தில் நாங்கள் என்றென்றும் வாழ்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தாரையும் அவ்வழியில் வாழச் செய்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளையும் நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ், நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ், நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். கபரில் இருப்பவர்களுக்கு எங்களுடைய துஆவை கொண்டு விமோசனம் அளித்து விடு யா அல்லாஹ். இந்த துஆவை கொண்டு செய்யக்கூடிய வணக்கத்தை கொண்டு எங்களுக்கு இரு உலகிலும் வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ். கருணையுள்ள ரஹ்மானே, ஒரு தாய் ஒரு பிள்ளையிடம், ஒரு பிள்ளை ஒரு தாயிடம் தாவி வருவதும் போல ரப்பே ரஹ்மானே, 70 தாய்க்கு மேலான ரப்பே, உன்னிடம் நாங்கள் தாவி வருகிறோம் யா அல்லாஹ். எங்களை நீ அரவணைத்துக் கொள் யா அல்லாஹ், எங்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், எங்களை ஒப்புக்கொள் யா அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை நீ கபூல் செய்து விடு யா அல்லாஹ். எங்கள் வணக்கங்கள் போட்டி போட்டுக்கொண்டு மேலே சென்று உன்னிடம் அரிசை அடைந்து சாட்சி சொல்லக்கூடிய வணக்கமாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். எங்கள் சர்தார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் செல்லும் போது கதவை தட்டி வானத்தின் கதவை திறக்க வைத்து உள்ளே சென்றார்கள் யா அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்தின் வானத்தின் கதவுகள் திறந்திருக்கிறது யா அல்லாஹ். சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்திருக்கிறது யா அல்லாஹ். நாங்கள் கேட்கும் துஆக்கள் தங்கு தடை இல்லாமல் உன்னிடம் வந்து சேர்வதற்குரிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் பாவத்தின் காரணமாக, எங்களின் குற்றத்தின் காரணமாக, எங்கள் கோபத்தின் காரணமாக, எங்களுடைய பொய்ப்புறத்தின் காரணமாக துஆக்களை தடை செய்து விடாதே யா அல்லாஹ். வணக்கங்களை தடை செய்து விடாதே யா அல்லாஹ். காப்பாற்றி நல்லருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கும் போது எந்த நபியை முன்னிறுத்தி கேட்டார்களோ அந்த நபியின் உம்மத்துக்கள் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை செலுத்தும் போது எந்த நபியை கொண்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த நபியின் உம்மத்துகள் யா அல்லாஹ். அந்த கப்பலை எவ்வாறு நீ கரையேற்றினாயோ, எவ்வாறு காப்பாற்றினாயோ, ஈமான் கொண்டவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தாயோ, அதுபோல் யா அல்லாஹ் நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கூறும்போது எங்கள் நாவுகளும் எங்கள் உள்ளங்களும் எங்கள் உடல்களும் எங்கள் நரம்புகளும் எங்களுடைய இரத்தங்களும் எங்களுடைய சதைகளும் ஈமான் கொள்ள அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய நோய் நொடிகளை தீர்த்தரப்பே, எங்களுடைய மனநோயையும் எங்களுடைய உடல் நோயையும் தீர்த்து அருள் புரியா அல்லாஹ். நோய் வந்தவுடன் ரப்பே ரஹ்மானே உன்னை மறக்கக்கூடிய சக்தியை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். வறுமை வந்தவுடன் உன்னை மறக்கக்கூடிய சக்தியை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நீ தலைவலி தந்தாலும் உடல் வலி தந்தாலும் உனக்கு பொருத்தமுள்ள வரையில் தந்து விடு யா அல்லாஹ். அதை தீர்க்கக்கூடிய வழியில் தீர்த்து விடு யா அல்லாஹ். பெரும் பெரும் நோய்களில் இருந்து அனைவரையும் காப்பாற்று யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோயினால் அவதிப்பட்டு நோன்புகளை விடக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அனைவருக்கும் சிபாவை கொடுத்து விடு யா அல்லாஹ். சின்ன சீரார்களுக்கு நோன்பின் தாக்கத்தை கொடு யா அல்லாஹ். நோன்பின் வேகத்தை கொடு யா அல்லாஹ். நோன்பு என்பது ஒரு கடமை என்ற உணர்வை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தவறில்லாத நோன்பாளிகளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் உன்னை மறக்கவில்லை யா அல்லாஹ். எங்கள் கவலைகள் வரும்போது உன்னை கூப்பிடுகிறோம் யா அல்லாஹ். கவலைகள் தீர்ந்தவுடன் உன்னை மறக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். நீ கவலையை தந்தாலும் நிம்மதியை கொடுத்தாலும் எங்கள் ரப்பு எங்களை கைவிட மாட்டார் என்ற உறுதியுடன் இருக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், வயது முதிர்ந்த நிலையில் தந்த பிள்ளையை நீ அறுக்க கூறியும் ஒரு கண நேரம் கூட தவற விடாமல் அறுப்பதற்கு துணிந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியில் வந்த எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துக்கள் யா அல்லாஹ், உன்னுடைய அடிமைகள் யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ், எங்களை நீ காப்பாத்து யா அல்லாஹ். உலகமெங்கும் ஒரு கொடையின் கீழ் ஈமான் உறுதியுடன் வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு ஹாஜராமா கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ அதுபோல் ஒவ்வொரு குடும்பங்களும் கணவன் மனைவிக்குள் கட்டுப்பட்டு வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு பணிவுடன் வாழ்ந்த பிள்ளையை கொடுத்தாயோ அதுபோல் ஒவ்வொரு குடும்பங்களிலும் தாய் தந்தைக்கு ஹிதமத்து செய்யக்கூடிய பிள்ளைகளை கொடுத்து விடு யா அல்லாஹ். வயது முதிர்ந்த நிலையில் உப்பு என்று கூட கூறிவிடாமல் அந்த பிள்ளைகள் தாய் தந்தையை ஆதரிக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். தாய் தந்தையுடைய துவாவை பெறக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். பிள்ளைகளுக்கு துவா கேட்கக்கூடிய தாய் தந்தைகளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ்.
எங்கள் துஆவை கொண்டு எங்கள் தாய் தந்தைகளுக்கு சேர்த்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு துஆ செய்ய நீ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன்னிடம் வயது முதிர்ந்த நிலையில் கூட குழந்தை செல்வத்தை கேட்டார்கள் ரப்பே. அப்படிப்பட்ட மகத்தான குழந்தை செல்வத்தை குழந்தை செல்வம் கேட்கக்கூடியவர்களுக்கு நீ விசாலமாக கொடுத்து உதவியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சபுரா அம்மாவை எவ்வாறு மன உறுதியுடன் விட்டு செல்லும் போது அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவான் என்று உறுதியுடன் கூறினார்களே, அதுபோல் ஒவ்வொரு குடும்பங்களிலும் கணவனை கொண்டு மனைவியும் மனைவியை கொண்டு கணவனும் மகிழ்ச்சி அடையக்கூடிய தருணங்களை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 40 வருடம் கழித்து ஒன்று சேர வைத்தாய் யா அல்லாஹ். ஈமான் உள்ள மகனாக, நபியாக, ஆட்சியாளராக, பிறருக்கு வாரி வழங்கும் தன்மை உள்ளவர்களாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை திரும்பி கொடுத்தாய் யா அல்லாஹ். அதுபோல் பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்களில் உள்ள சஞ்சலங்களை நீக்கி அனைவரையும் ஒன்று சேர்க்கும் போது மனம் மகிழ்வுடன் சேர்த்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் விசாலத்தை கொண்டு உன் ரிசுக்கின் வாசலை எங்களுக்கு திறந்து கொடியா அல்லாஹ். எங்கள் ஆண் மக்கள் கையில் விசாலமான ரிசுக்கை கொடியா அல்லாஹ். அபிவிருத்தியான ரிசுக்கை கொடியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, பரக்கத்தான ரிசுக்கை கொடியா அல்லாஹ். அதை கொண்டு போதும் என்ற உள்ளத்துடன் வாழக்கூடிய பெண்களாக எங்களை ஆக்கிவிடியா அல்லாஹ். எங்களுடைய சந்ததிகளையும் ஆக்கிவிடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனையா அல்லாஹ். உலகத்தில் வாழக்கூடிய படிப்புகளுக்கு பரீட்சையில் எழுத இருக்கிறார்கள் ரப்பே, நல்ல மார்க் பெற்று சாலிகான பிள்ளைகளாக வளர கிருபை செய்து விடியா அல்லாஹ். எத்தனையோ மதரசாக்களில் ஹிப்லுடைய சனதையும் ஆலிம்களுடைய சனதையும் கொடுக்க நாடி இருக்கிறார்கள் யா அல்லாஹ், கொடுத்து இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடியா அல்லாஹ். மென்மேலும் மார்க்க கல்வியை கற்று கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை புரிந்து நபிமார்களுடைய கசஸை கேட்டு ரப்பே ரஹ்மானை உள்ளத்தில் உறுதியுடன், மார்க்கத்தின் பற்றுடன், கலிமாவின் தொடர்புடன், தொழுகையின் வணக்கத்துடன், நோன்பின் தாகத்துடன், ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய அளவு இரக்க மனதுடன், ஹஜ்ஜி என்ற ஒற்றுமையுடன் வாழக்கூடிய வழிமுறையான எங்களுக்கு மார்க்கத்தை நிறைவு பெறக்கூடிய நிம்மதியான மார்க்கம் ஆகுலை எங்களுக்கு அமைத்து கொடுத்து விடியா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி வசினத்த அரிசிஹி வமிதாத்த கலிமாத்திஹி என்ற இந்த கலிமாவின் பொருட்டினால் இந்த லுகாவுடைய நேரத்தை முடித்து லுகருடைய நேர வரையிலும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். மலக்களின் இறக்கையில் அமர்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒருவரை கொண்டு பலருக்கும் பலரை கொண்டு ஒருவருக்கும் நீ இந்த இடத்தில் மகிழ்ச்சி அளித்தது போல் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்நாளெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வாழ்வில் மகிழ்ச்சி அடைய அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய துவாக்களை கபுல் செய்து என் தனிப்பட்ட துவாவையும் கபுல் செய்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால், ஏனைய நபிமார்களின் பொருட்டினால், சஹாபாக்களின் பொருட்டினால், தாபியீன்கள் தாபியீன்களின் பொருட்டினால், தூணின்றி வான்படைத்தவனே, எங்கள் துயரங்களை நீக்கி, எங்கள் கவலைகளை போக்கி, எங்கள் கண்ணீர்களை துடைத்து, வஞ்சன சூனிய துயர துன்பங்களை போக்கி, கடனை நீக்கி, கவலைகளை நீக்கி, எங்களுடைய மனமெல்லாம் நூரே முஹம்மதியாவை கொண்டு நிரப்பி அருள் புரியா அல்லாஹ். எங்கள் வணக்கம் எல்லாம் சுக்குனாக இருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த எளிய சிறிய அமலையும் எளிய சிறிய துஆவையும் இந்த எளிய சிறிய மஜ்லிஸையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபுல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆத்தீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகீனா அஸாபன்னார் வஅத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு அலைஹி
வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர் ஹசீர் பிதாரைனி சாதக்கல்லாஹ் இல்மா.